இப்போ கார்னை வச்சு ஒரு சூப்பு தான் எப்படி செய்ய போகிறோன்னு இப்போ பார்க்க போகிறோம். அது ஸ்வீட் கார்ன் வச்சு சூப்பு செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கார்ன் எடுத்திருக்கேன். இது ஸ்வீட் கார்ன் தான் எடுத்திருக்கேன். அதை நான் இப்போ எல்லாத்தையும் உதுத்துட்டு உரிச்சிட்டு உதுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது இப்போ உதுத்துட்டேன். எல்லாத்தையும் உதுத்து எடுத்து மிக்சியில் போட்டுக்கிறேன். அதில் நான் ஒரு பிடி அளவு மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பால் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு அப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிக்கணும். எடுத்தோடனே நிறையா தண்ணி ஊற்றா ஒழுங்காக அடிப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி அடித்து ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கிறேன். முதல்ல ஒரு இது வடிகட்டிட்டு திரும்ப அந்த சக்கையை எடுத்து திரும்பவும் எடுத்துட்டேன் பாருங்கள். இதை எடுத்துட்டேன். நல்லா வடிகட்டிட்டு திரும்ப அந்த சக்கையை எடுத்து மிக்சி கப்பில் போட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அடிச்சுக்கிட்டேன். நல்லா அந்த சக்கையை அடித்து எடுத்து அதையும் வடிகட்டிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக இப்போ நான் அதுக்கு கொஞ்சோண்டு கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சோண்டு பட்டாணி, பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பட்டர் போட்டுக்கிறேன். இப்போ கடாயில் பட்டர் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு பூண்டு நறுக்கி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு தான் அதுக்கு ஃப்ளேவரு. அடுத்ததாக நான் நறுக்கி வச்ச பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, அந்த கார்ன் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை கொத்தமல்லி தண்டு அதை மட்டும் போட்டுக்கிறேன். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சூப்புக்கு. அதனால் அதை நான் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு அந்த வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மட்டும் இப்போ உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு வினிகர் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷன் தான். வேறு நம்மளுக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ நான் காலிஃப்ளவரை கொஞ்சோண்டு வெந்நீரில் சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டுட்டு வடிகட்டி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் கலந்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கார்ன் பால், அதை எடுத்து ஸ்வீட் கார்ன் பால் எடுத்து அதில் ஊற்றிடுறேன். நான் இப்போ எடுத்தது ஒரு சோளத்தோட பால் தான் அது. அதிலே ஒரு பிடி எடுத்தும் வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு வேணுங்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சூப்புக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அந்தளவு கன்சிஸ்டன்சி பார்த்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ நான் தண்ணி நல்லா 2 டம்ளருக்கு மேலே ஊற்றிருக்கேன். பாலே 2 டம்ளர் இருக்கும், தண்ணி 2 டம்ளர், மொத்தம் 4 டம்ளர் ஒரு லிட்டருக்கிட்ட நான் ஊற்றிருக்கேன் எல்லாமே சேர்த்து. ஊற்றிட்டு இப்போ உப்பு போட்டுட்டு இப்போ நான் மூடி வச்சிடுறேன். நல்லா கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த காய் வேகிற அளவு, ரொம்ப இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, வதக்கின காய் தான், அதனால் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஓரளவு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எல்லாமே சேர்ந்து கலந்து வெந்துட்டு இப்போ நான் அதுக்கு வந்து கார்ன் வந்து கரைச்சிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும், டேபிள் ஸ்பூன் இல்லாமல் டீஸ்பூனில் போட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன்.
கரைச்சிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து அந்த சூப்பில் ஊற்ற போகிறோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையும் போட்டிருக்கேன். அதில் உப்பும் தேவையானது உப்பு சர்க்கரை ரெண்டுமே நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்க வேண்டியதுதான். உப்பு சர்க்கரை போட்டுட்டு இந்த கார்ன் மாவையும் கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோன்னே அந்த ஷைனிங் வந்து ஒரு மாதிரி கிளாஸியாக வந்தோன்னே நிப்பாட்டிடலாம். நிப்பாட்டிட்டு நம்ம வேணுங்கிற அளவு மிளகுத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம காரம் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கம்மியாக போட்டுங்க, இல்லைன்னா நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நான் பவுலில் சர்வ் பண்ண போகிறேன். இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக அந்த பவுலில் எடுத்துட்டேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு இதில் வந்து மல்லி போட்டிருக்கேன். அதுக்கு மேலே மிளகுத்தூள் தூவிக்கிறேன். மிளகுத்தூள் தூவிட்டு நான் ஃப்ரெஷ் க்ரீம் அடித்து வச்சுருக்கேன். மிக்ஸி கப்பில் கொஞ்சோண்டு பால் ஆடையும் கொஞ்சம் பாலும் சேர்த்து அடித்தோம்னா அதுதான் ஃப்ரெஷ் க்ரீம். அதை எடுத்து நான் இப்போ வச்சுட்டேன் பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எல்லோரும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லோரும் இந்த மழை நாளில் செஞ்சு சாப்பிடலாம். அப்படியே அவிச்சு சாப்பிட்றத விட இதேமாரி சாப்பிட்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக ஜீரணமாயிடும். இப்போ அடுத்தது நான் இன்னொரு பவுல்லையும் அதை வந்து பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மிளகுத்தூள்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.